ஒரு குட்டி பாய் இவ்வளோ பெரிய பெரிய ஸ்க்ரீன்ஸ்லாம் நீங்கள் நடிச்சிருக்கீங்க இல்லைங்களா? How jolly you ஆர்ன்ற மாதிரி.
இப்போ ஸ்க்ரீன்ஸில் நடிக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
ஆ
எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். டானா தெரியும் அங்கே தான் வருவீங்கன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த இதா கவு அம்சா டைலாக்,
ஆ பண்றீங்களா அது? ஆ சரி, ஓகே. ஆ ஆம்ஃபா.
இதா கவு அம்சா தெரியாம பண்ணிட்டான்.
ஆ ஆம்
என்ன தெரியாம பண்ணிட்டான்? நான் வல்ல மல்ல கப்பட்டை நிக்க வச்சா இப்படி விளாண்டுக்க என்ன ஆஃபா?
அம்ஃபா.
நீ திங்கா சோறு என்ற வேர்வேடா,
நான் திங்கது திஃபம்பா.
அதுவும் என் காசு தான்ப்பா. சிங்கப்பூர் சலூனில் வந்து என் ஃப்ரெண்ட் வந்து சைக்கிளில் வந்துட்டு இருக்கப்போ அவனோட அந்த க்ரஷ் வந்து கிளம்பி போயிட்டான உடனே அவன் சோகத்தில் இருப்பான்.
ம் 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 ம்
நான் சொல்லுவேன் இந்த மாதிரி, அச்சிச்சே சோன் பப்படி போச்சே அப்படின்னு. அப்போ அவன் திரும்பி ஒரு லுக் விடுவான் பாருங்க, அது எனக்கு தான் தெரியும்.
கேரக்டர்ன்ற ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு விஷயம், சரியா? We have to லிவ்ன்ற ஒரு மேட்டர் வந்து அதை சொல்லுவாங்க இல்லையா? அந்த கேரக்டருக்குள்ள நீ எவ்வளோ வந்துட்டு டீப்பாக வந்துட்டு போவ? ஏன்னா அதுக்கு நடுவில் வந்துட்டு ஸ்கூல்ஸும் சம்டைம்ஸ் இருக்கும், பேரண்ட்ஸும் கூட இருப்பாங்க, இந்த ஒர்க்கும் இருக்கும் அந்த ஒர்க்கும் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கேரக்டருக்குள்ள போனாதான் வந்து அந்த விஷயத்த வந்து we can completely do இட்ன்ற விஷயம்ல அது எப்படி you going through?
ஒரு விஷயத்த கம்ப்ளீட்டாக பண்ணணும்னா அதுக்கு முதல்ல நம்ம அதுவாக மாறணும்.
Ah
My biggest inspiration Heath Ledger, அவர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because ஒரு கேரக்டருக்குள்ளே போகணும், லைக் ஒரு 13 days shoot எதுக்காக கண்டினியூஸாக வைக்கிறாங்கன்னா நம்ம அந்த கேரக்டருக்குள்ளேயே லிவ் பண்ணால் தான் நம்மளால் அது பண்ண முடியும்.
ம் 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 யா
பட் இப்போ நடுவில் ஸ்கூல்ஸ் போகிறதுனால எனக்கு அது பெருசாக அஃபெக்ட் ஆனதில்லை.
ம் ம் ம்
ஏன்னா எனக்கு இது வரைக்குமே நான் பண்ண கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து எனக்கு வந்து லைக் அந்த டேக்கு முன்னாடியே நான் வந்து ரெடி ஆகிடுவேன்.
ம்
இப்போது எனக்கு அடுத்த நாள் ஷூட்டு, டுடே ஸ்கூல்னு நான் வந்த உடனே I think about that character. One minute அந்த கேரக்டர் என்னெல்லாம் பண்ணுவான் அப்படின்னு யோசித்தேன்.
ம் ம் ம்
அந்த கேரக்டராகவே நான் வந்து லைக் டிஃப்ரெண்ட் டேர்ம், அது கேரக்டரை லிவ் பண்ணுறது வேறு, கேரக்டர் நம்மளை யோசிச்சு பார்த்துக்கிறது வேறு.
ம்
கேரக்டரை லிவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆக்டிங் மீன்ஸ் நீங்கள் கேரக்டரை உங்களே நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கிட்டா போதும்.
ம்
நீங்கள் லிவ் பண்ணனாலும் பண்ணலாம், பட் ஆனாலும் யோசிச்சு பார்க்குறது is a very easy method. நம்ம அந்த இடத்துல இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? லைக் நான் ஒரு மெத்தட் யூஸ் பண்ணுவேன். இப்போது ஒரு அம்மா கேரக்டர் பண்ணுறாங்கன்னா அவங்கள என் அம்மாவாக நினச்சிப்பேன். லைக் எனக்கு அந்த விஷயம் நடந்தால் நான் என்ன பண்ணுவேன், அந்த இடத்துல நான் பேசுகிறத டைலாக்ஸாக மாற்றிடுவேன்.
புரியுது. ஆ dialogues.
That's it.
That's it. Very cool example and very briefly எக்ஸாம்பிள்ன்ற ஒரு மேட்டர் தான் சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் உனக்கு சின்ன பசங்களாம் நிறைய பேர் வருவாங்க இல்லையா? உனக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? You are in a particular generation. உனக்கு அடுத்து வர பீப்புளுக்கு what you actually want to say? Actually இது என்னோட unrelated question, but the way that you ஆன்சர்ல இந்த விஷயம் நான் கேட்டேன் ஆகணும்னு தான் இருக்க மாதிரியா?
ஆக்டிங் வந்து ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் விஷயம் நான் என்ன சொல்லுவேன்னா, ஸ்டடீஸ் is very important. அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி ஸ்டடீஸாக தான் இருக்கணும். வர சான்ஸையும் விட்டுறாதீங்க. அதுக்குன்னு சான்ஸ் வந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ நெக்ஸ்ட் வர ஜென்ரேஷன்ஸில் நிறைய நீங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது, which includes swimming, dancing, silambam, all martial arts etcetera, sports எல்லாமே இன்க்ளூட் ஆகும்.
அப்படியே அப்படியே ஃபைன் ஆர்ட்ஸ்லாம்.
ஸோ இது எல்லாமே கற்றுக்கிட்டு if you come into the industry உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அண்ட் உங்களுக்கு டேலண்ட் இருந்தால் உங்களுக்கான பிளேஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
வாவ், உங்களுக்கு டேலண்ட் இருந்தால் உங்களுக்கான பிளேஸ் கண்டிப்பாக கிடைக்கும். One of the best motivation நான் சொல்கிறேன். அந்த ஒரு நான் சொன்னேன், ஏ ப்ரோ will go with ஃபன்னுன்னா இதை வந்து எப்படி தெரியுமா இருக்கு, வந்து செம்ம மோட்டிவேட்டட் வித் ஃபன் ரிலேட்டட்ன்ற அந்த கேரக்டரைசேஷன் இருக்கு. Okay, you say that you want become a டைரக்டர்ன்ற ஒரு விஷயம் இல்லையா?
டிரெக்டர், எஸ், எனக்கு டிரெக்ஷன் பிடிக்கும்.
டைரக்டர், யா. யா, டிரெக்ஷன் பிடிக்கும். மேபி வந்து டிரெக்ஷன் பண்ண உனக்கு வந்து சான்ஸ் கிடச்சிச்சு ஆஃப்டர் க்ரோயிங் அப், சரியா? Who will be your actor, who will be your heroine, and யார் வந்து காமெடியன்? இவன் இந்த காமெடி.
காமெடியன், எனக்கு ஃபஸ்ட்டு காமெடியன் நான் ஃபில்அப் பண்ணிடுறேன்.
எஸ்.
எனக்கு வந்து பிடிச்ச காமெடியன் வந்து ரெண்டு காமெடியன் சேர்த்துக்கலாம், if don't mind.
ம், yes please. Ah ah ஆ ம்,
Yogi Babu sir and VTV Ganesh sir. இந்த காம்போ அரண்மனையில் பார்த்ததுலேருந்து ஐயோப்பா ஃபயரியாக இருக்கு அந்த காம்போ. அதனால அந்த காம்போ விட மாட்டேன்.
ஃபயரியா இருக்கு. ஆ
ஹீரோயின் வந்து ஃபஸ்ட்டு ஹீரோ முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ம், ஹீரோ முடிச்சுட்டு வந்துருங்க. ஆ,
ஹீரோ வந்து எனக்கு யார் வச்சு படம் எடுக்கணும்? நான் எஸ்கே சார் வச்சு பண்ணலான்னு.
எஸ்கே சார் வச்சு படம் எடுத்துக்கலாம். எதனால எஸ்கே சார்?
எனக்கு அவரோட ஆக்டிங் பிடிக்கும்.
ம்
அண்ட் நான் அப்படி ஒரு படம் எடுத்தேன்னா மேபி அந்த கேரக்டருக்கு யார் சூட் ஆவாங்களோ அவங்கள எடுப்பேன்.
ம் ம்
பட் மோஸ்ட்டாக எனக்கு எஸ்கே சார் தான் ரொம்ப.
SK sir. Okay, coming to the heroine.
இல்லை விஜய் சார் இருந்தால் கூட எனக்கு யாராக இருந்தாலும் ஓகே தான்.
Ah, okay தான்.
ஆனால் எனக்கு எல்லாருமே ஆக்சுவலி எல்லா ஆக்டர்ஸுமே எனக்கு பிடிக்கும்.
ஆ
பட் ஆனால் எனக்கு ஒரு ஃபேவரட் அப்படின்னா அது Vijay sir and Sivakarthikeyan sir.
ம் ம்
Heroine வந்து let's go with Sam ma'am.
Sam ma'am. Okay, அந்த காம்போ வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்ல. ஆல்ரெடி அவங்களோட மூவிஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிவகார்த்திகேயன் அண்ட் வந்துட்டு நம்ம சாம் மேம் இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, இதெல்லாம் தாண்டி வந்துட்டு மியூசிக் டைரக்டர் யாரை செலக்ட் பண்ணுவீங்க நீங்கள்?
இப்போ புதுசாக அந்த அம்ரித்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சார் வந்திருக்கார்ல, லைக் அந்த ஞாபகம் அப்படின்னு ஒரு சாங் ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
அம்ரித், எஸ். நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
எனக்கு அந்த சாங் ரொம்ப ஃபேவரேட்.
ஆ ஆ
ஒன்று ஏஆர் ரஹ்மான் சார், இல்லை அனிருத் சார், இல்லைன்னா அந்த அம்ரித் சார் கிட்ட போவோம்.
ம் ம்
நான் உங்கள்கிட்ட ஒரு ஜோக் கேட்கலாமா?
Yes please. Okay.
முதல் கேள்வி,
முதல் பத்தியா, முதல் கேள்விதான்.
கேள்வி நம்பர் 1 கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. ஸோ முதல்ல ஈஸிலேருந்து போகலாம், ஓகேவா? இது நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போட்டு தொல்லை பண்ணிட்டேன். ஸோ ஒரு தோசையை சுட்ட உடனே பறந்துருச்சான், ஏன்?
தோசையை சுட்டோன்னா பறந்துடுச்சு. ரொம்ப நம்மளுக்கே யோசிக்கிற லெவல். அசிஸ்டன்ஸ் எதுனா இருக்கா?
இல்லை, நீங்களே கூட சொல்லிடுங்க, பிரச்சனை இல்லை.
ஒரு தோசை ஒன்று சுட்டோன்னே பறந்துச்சா, ஏன்னா அது பிளெயின் தோசை.
ஆனா இல்ல, நான் வந்துட்டு மசால் தோசை சாப்பிட்டு தான் எனக்கு பழக்கம் லைட்டா. நான் பிளெயின் தோசைக்குள்ள போக மாட்டேன்னா, அதனால நம்மளுக்கு வந்து பிளெயின் தோசை ஞாபகம் இல்லை. ஓகே, அது ஓகே.
கொஸ்டின் நம்பர் 2, இதுவும் அதே டைப் ஆஃப் கொஸ்டின் தான். ஒரு குக்கரை ஸ்டவ்ல வச்சோடனே பறந்துருச்சான் ஏன்?
எல்லாமே பறக்கிறதாவே இருக்கு. ஸ்டவ் குக்கர்ல.
ஒரு குக்கரை ஸ்டவ்ல வச்சோடனே பறந்துருச்சான் ஏன்? அவர் சொல்லிட்டாரு, அவர் சொல்லிட்டாரு. He got it. Last joke, ஓகேவா?
கேள்வி நம்பர் 3.
கேள்வி நம்பர் 3, தண்ணியே இல்லாத ஓஷன் எங்க இருக்கு?
தண்ணியே இல்லாத ஓஷன். ஏய் சொல்லுங்கப்பா யாருன்னா.
அவருக்கு புரிஞ்சிச்சு, கேட்டாரு.
தண்ணியே இல்லாத ஓஷன்
எங்க இருக்கு?
எங்க இருக்கா?
ஒரு க்ளூ வேணா தரேன். ஆரம்பத்துல நீங்க அதை பத்தி சொன்னீங்க.
ஆரம்பத்துல நான் சொன்னேனா? ஆரம்பமா ரோலிங் ஃப்ரண்ட்ல
அது இல்ல, அது இல்ல. இந்த தேர்ட் ஜோக்கோட ஆரம்பத்திலே சொன்னீங்க.
தேர்ட் ஜோக் ஆரம்பத்திலே 3ஆ? இல்ல இல்ல தப்பா.
நான் உங்களுக்கு நிறைய க்ளூஸ் தரேன். அதுலதான் நம்ம வந்து கண்ட்ரிஸை லொக்கேட் பண்ணுவோம்.
அதுதான் கண்ட்ரீஸை நம்ம வந்து லொக்கேட் பண்ணுவோம். கண்ட்ரீஸை லொக்கேட் பண்ணுவோம். வேர்ல்ட் மேப்பா?
அதேதான் மேப்பு.
ஆ,
இந்த மேப்ல அட்லாண்டிக் ஓஷன் போட்டிருக்கானா, தண்ணி இருக்கா?
wow, something very interesting. Anyway வந்து it was in very nice twisty and very game. நம்ம கேள்வி கேட்குற இடத்துல வந்து அவர் நம்மள ஜாலியாக கேள்வி கேட்டு நம்மளே லாக் பண்ணி விட்டாரு. Anyway Akshay, it was an very amazing ஆன ஒரு இன்டர்வியூ, ஃபன் பேக்டாக போச்சு. லாஸ்ட்டாக ஒரு விஷயம் you want tell and end up இந்த இன்டர்வியூனா என்ன விஷயம்?
Thank you for inviting me to this interview. இந்த இன்டர்வியூவில் நான் வந்து என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, என்னைய சப்போர்ட் பண்ணுங்கள். நான் மோர் அண்ட் மோர் மூவிஸ் பண்ணேன். அண்ட் மேலும் மேலும் அட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், எனக்கு அடுத்ததும் ஜென்ரேஷன்ஸ் வரும், அதுலேயும் child artist இருப்பாங்க. அவங்களுக்கு நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 things நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா it may be helpful. ஏன்னா என்ன நான் எக்ஸ்பீரியன்ஸ் பட்டு வந்தேன்னா சொல்கிறேன். அண்ட் எனக்கு பெருசாக ட்ரபுள் இருந்ததில்லை, because நான் முன்னாடியே எல்லாத்தையும் கற்று வச்சுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கான சான்ஸ் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு திறமை இருந்தால் உங்களுக்கான பிளேஸ் கண்டிப்பாக கிடைக்கும். And all the best.
Very super, thank you Akshay for joining us today. அழகாக நான் வந்துட்டு ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட்டை தான் வந்து இன்னைக்கு இன்வைட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். இந்த நிலையில வந்துட்டு is action not a child artist, is already a grown man தான் சொல்ல முடியும். த வே அவர் வந்து ஆக்ஷன் பண்ணுறதா இருக்கட்டும், the way you speak no something different. So thank you, super duper. அடுத்த ஒரு சூப்பர் செக்மெண்ட்ல அவங்களை சந்திக்க வரேன். Along with my super duper YouTamil Network, signing off VJ GV along with என்னோட சூப்பர் டூப்பர் செல்லக்குட்டி அக்ஷய்.
Bye bye.